vetrimaaran இயக்கத்துல விடுதலை படத்தோட இரண்டாம் பாகம் வந்து அதோட ட்ரெய்லர் நேற்று ஈவினிங் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலுமே அந்த படத்துல அந்த ட்ரெய்லர்ல காமிச்ச இந்த ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா செம்மையாவே இருந்தது. அதில் பேசப்பட்ட போராளிகளின் வாழ்க்கையோட இன்பம், துன்பம், காதல் அனைத்தையுமே வந்து அழகாக காமிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த படத்தோட விஷுவல்ஸ் எல்லாம் சூப்பரா இருந்தது. விஜய் சேதுபதி ஆக்டிங், அந்த ஒரு டைலாக் பார்த்தீங்கன்னா டைலாக் டெலிவரியில வேற லெவலில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சூர்யாவோட என்ட்ரில உண்மையாக நல்லாவே காமிச்சிருந்தாங்க. ட்ரெய்லர்ல நல்லா தான் இருந்தது. இந்த ரீதியில் வந்து படத்தோட ட்ரெய்லர் வந்து ஒரு பக்கம் இருக்க, அதில் கடைசியா வைக்கப்பட்ட அந்த ஒரு வசனம் பார்த்தீங்கன்னா அது வந்து நடிகர் விஜய் அவர்களை வந்து தாக்குவது மாதிரி தான் இருந்தது. அதுல வந்து தத்துவம் இல்லாத தலைவர்களை உருவாக்குது அவர்களோட ரசிகர்கள் தான், இது வந்து எவ்விதமான முன்னேற்றத்தையும் உருவாக்காது அப்படிங்கிற ரீதியில வந்து இந்த ட்ரெய்லர்ல வலிய திணிக்கப்பட்டதாக தான் நான் பார்க்கப்படுகிறது. எதற்காக vetrimaaran வந்து விஜய் அவர்களை தாக்குவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். vetrimaaran அவர்கள் வந்து திமுகவோட அனுதாபி, முழுக்க முழுக்க திமுகவோட சப்போர்ட்டர் தான் நம்ம சொல்லி ஆகணும். தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஏதாவது ஒரு வகையில் ஆஃப் பண்ணி ஆகணும், அவர் கெட்ட பேர் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து திமுக தொடர்ச்சியா ஏதாவது ஒரு சதி வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில தான் வெற்றிமாறனும் இப்போ வந்து அந்த லிஸ்ட்ல இணைந்து இருக்கார் தான் சொல்லி ஆகணும். இந்த இடத்துல கண்டிப்பா அந்த டைலாக் வந்து வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் எதற்காக இந்த டைலாக் வச்சாங்கன்னு சொல்லிட்டு vetrimaaran அவர்கள் தான், vetrimaaran அவர்களுக்கு மட்டும்தான் இது வந்து வெளிச்சம் சொல்லி ஆகணும். கண்டிப்பா இந்த வந்து விஜய் சேதுபதியும் வந்து இந்த டைலாக் வந்து ஒத்திருக்க கூடாது. கண்டிப்பா இது வந்து அவர் மறுப்பு தெரிவித்திருக்க வேண்டும், நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். viduthalai2 படத்தை வந்து வெளியிடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூவி தான். அவர்களுடைய ஒரு வலியுறுத்தலாகவும் கண்டிப்பா இருக்கலாம் என்பதும் தொடர்ச்சியாக விஜய் அவர்களை வந்து எப்படியாவது ஒரு மட்டம் தட்ட வேண்டும், ஓரம் கட்டப்பட வேண்டும், அவர் மீது ஏதாவது ஒரு விமர்சனம் வைக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் திமுக தலைமை தொடர்ச்சியாக முயற்சி மேற்கொண்டே இருக்காங்க. அது பல்வேறு விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரீதியில தான் திரைவில்ல வந்து பிரபலமா இருக்காங்க பத்தியா, அவர்களை வைத்து விஜய் வந்து எப்படியாச்சும் ஒரு மட்டம் தட்ட வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து தொடர்ச்சியா செயல்பட்டு இருக்காங்க. அது சமீபத்தில் படம் போஸ் வெங்கட்னு ஒருத்தர் சமூக நலவாதின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா பக்கா ஒரு திமுகவோட ஏஜென்ட் தான் போஸ் வெங்கட். அவரும் வந்து விஜயோட அரசியல் வருகையை வந்து ஒரு மேடையில சூர்யாவை வச்சுக்கிட்டே வந்து அவர் பேசியிருப்பாரு. அந்த டைம்ல கண்டிப்பா பாத்தீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. இதே ரீதியில தான் ஒரு சில திரைப்பிரபலங்களும் வச்சு வந்து திமுக வந்து தொடர்ச்சியா விஜய் வந்து தாக்கிட்டு இருந்தாங்க. அந்த வரிசையில இப்ப vetrimaaran அவர்களும் இணைந்திருக்கிறார் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு ட்ரெய்லர், அந்த ட்ரெய்லர்ல அனைத்து பேசப்பட்ட அனைத்து விஷயங்களும் வந்து நல்லாவே இருந்தது. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில எதற்காக அந்த கடைசியில அந்த டைலாக் வச்சாருங்கிறத பார்த்தா அவருக்கு மட்டும்தான் வெளிச்சம். ஏதாவது ஒரு வற்புறுத்தலின் பேர்ல வந்து வச்சாரா, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நெருக்கடியின் பேர்ல அந்த டைலாக் வச்சாரா நமக்கு தெரியல. கண்டிப்பா இதுக்கு உண்டான எதிர்வினையை வந்து vetrimaaran அவர்கள் விஜய் ரசிகர்கள் மூலியமா சந்திப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. கண்டிப்பா இதற்கான விடையை வந்து விஜய் ரசிகர்கள் கூடிய விரைவில் தருவாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். நடிகர் விஜயோட அரசியலை எதற்காக திமுக வந்து இது மாதிரி எதிர்க்கிறது அப்படிங்கிற ரீதியில நம்ம ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது கண்டிப்பா திமுகவோட முழுக்க முழுக்க ஒரு வாக்கு வங்கி யாருன்னு பார்த்தீங்கன்னா தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களும், அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்டின் சமுதாயத்தை சார்ந்தவர்களும், முஸ்லீம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். இவர்களுடைய 3 பேரின் ஓட்டுகளையும் பார்த்தா நம்மளுடைய நடிகர் விஜய் அவர்கள் வந்து சாலிடா கிட்டத்தட்ட வந்து பாதிக்கு பாதி வாக்குகளை பிரிக்கிறதுல திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பலத்த அடிதான் ஏற்படுகிறது. அந்த ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை வைத்தும், அதுக்கப்புறம் வந்து இது மாதிரியான சில நடிகர்கள், இயக்குநர்கள், திரைப்பிரபலங்களை வைத்தும் நடிகர் விஜய் மீது தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு ரீதியில மறைமுகமாகவோ அப்படி இல்லைன்னா நேரடியாகவோ விஜய் அவர்கள் மீது வந்து தொடர்ச்சி அவதூறுகள் வந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா விஜய் அவர்கள் வந்து இதெல்லாம் வந்து இடது கையால ஓரம் தள்ளிட்டு கண்டிப்பா ஒரு நல்ல அரசியல் செய்வார்னு சொல்லிட்டு நாமளும் எதிர்பார்க்கிறோம்.